நிறைய சிங்கள மக்கள் பாருங்க உள்ளுக்க போய் கொண்டிருக்கோம் ஆலயத்துக்குள்ள. ஓ, நல்லூரில் வந்து திடீரென்று பெய்த மழையால் அவங்க இன்னொரு சிங்கள பிக்குவும் வந்து போய் கொண்டிருக்கிறார். பாருங்க, ஆலயத்துக்கு மேலே நிற்கணும். அது ஒழுகுதா அப்படி நல்லூர் முன்னுக்கு பாருங்க, அப்படி பேரடியை பாருங்க. எந்த பெரிய வில்வங்காயம் இங்கே. anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கள் சொன்னால் யாழ்ப்பாணம் nallur Kandaswamy ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இந்த ஆலயத்தில் வந்து இன்றைக்கு மழை வந்து பெய்து கொண்டே இருக்குது. நிறைய, அதாவது யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே மழை பெய்து கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் வந்து இன்றைக்கு கோயிலுக்கு வந்த நேரத்தில் யாழ்ப்பாணம் nallur Kandaswamy ஆலயத்திலே மழை பெய்து கொண்டிருந்தது. இன்றைக்கு இந்த பக்தர்கள் வந்து இந்த கொட்டு மழையிலும் இந்த நல்லூரானை வழிபட வந்திருக்கார்கள். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலி அமையப்போது. குறிப்பாக வந்து சிங்கள மக்கள் கூட புத்த பிக்குகள் கூட இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த மலைகளையும் இந்த நல்லூர் ஆலயம் எப்படி இருக்கிற பற்றி தான் காட்டப்படும். பாருங்க, காணொலிக்குள் போகலாம். இதில் பாருங்கள், நல்லூரில் வந்து திடீரென்று பெய்த மழையால் வந்து நல்லூர் முன்னுக்கு பாருங்கள் எப்படி வெள்ளத்தை ஆக்கள் நான் உள்ளுக்கு நிற்கிறேன் பாருங்க. ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது பாருங்க. இங்கால கோயிலுக்கு வந்த நேரத்தில் மழைக்குள்ள நனைஞ்சு போனேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே பின்னால் பாருங்கள், ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. அதே மாதிரி இங்கால பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே தேரடியை பாரு, தேரடியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வெள்ளத்தை. இங்கே இதை பாருங்கள், தண்ணி ஒழுகி கொண்டு இருக்குது. ஆலயத்துக்கு உள்ளுக்குள்ளே இந்த சைடில் வந்து மண் மூடை எல்லாம் அடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். இந்த எல்லாத்துக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு. வேற கும்பிட்டாச்சு. அப்படியே இங்கால போவோம். வில்வ மரத்தடிக்கு போக போகிறேன். இங்கே பாருங்க எப்படி பெரிய பெரிய காய் காய்ச்சிருக்கு வில்வங்காய். பார்த்தீங்களா வில்வங்காயை?
பூசை செய்ய போயினோம், என்ன தெரியும் பார்ப்போம். அதில் நின்று என்ன சொல்லுது வெள்ளம்?
எல்லா இடம் வெள்ளம் தான்.
உள்ளுக்கையும் வெள்ளமா?
கோயிலுக்குள்ளேயும் வெள்ளம் தான்.
இங்கே இதெல்லாம் சந்தனம் திருநூறு எல்லாம் வெள்ளம் அடிச்சு போச்சு. அப்புறம் என்ன மழை நல்லமா கூடாது அப்போ?
மழை ஆனால் பெய்யத்தான் வேணும்.
பெய்யத்தானே வேணும்.
சஷ்டிக்கு பெய்யந்தான்.
அதான் அதான். சரி, நான் அப்படி வந்தேன், அதான் வந்து இவருக்கு அடுத்து காட்டிட்டு போவோம்.
ஓ.
ஆ, வெள்ளத்திற்கா காட்டுவோம்.
வெள்ளங்கள் எடுத்து காட்டணும். வர இதுக்கு நடைமுறையாக வெள்ளங்கள் போகக்கூடிய மாதிரி அது வழிமுறைகள் செய்யும்.
செய்யணும் என்ன?
அது மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான்
எல்லாம் அங்கால கோயிலுக்குள்ள அந்த சைடுக்கும் தண்ணி போயிட்டு போல இருக்கு.
துணிஞ்சு செய்யும். ஓ.
மண்மூடை போட்டு கொண்டிருக்கிறேன்.
அதனால் இது எல்லா நன்மைக்கும் நன்மை செய்யும்.
சரி, வாரணும் அப்படியே சந்திப்போம்.
நன்றி.
ஓகே. பாருங்க வெள்ளத்தை. இங்கே பாருங்க, இதில் வில்வங்காயை பாருங்க. எந்த பெரிய வில்வங்காயை இங்கே எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களே வில்வங்காயை. இந்த அதில் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த இங்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, வாகனங்கள்லாம் இந்த வெள்ளத்துக்கெல்லாம் போய் கொண்டிருக்குது. அப்படி இருக்காண்டு அந்த சைடில் பாருங்க, மண் மூட்டை போட்டு கொண்டிருக்கிறோம். ஏனண்டா அதில் ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வெள்ளம் போயிட்டு தான் நினைக்கிறேன் கோயிலுக்குள்ளே. இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு ஆலயத்தை முன்னுக்கு இருக்க வீதியை பாருங்க எப்படி இருக்காண்டு. கிழக்கு வாசல் வீதியை பாருங்க, வெள்ளத்தால் மக்கள் போய்க்கொண்டிருக்கணும். அதே மாதிரி கோயிலுக்கு முன்னுக்கும் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. பார்த்தீங்களா முன்னுக்கு? இந்த அதில் வந்து அடைச்சி கொண்டிருக்கணும் பாருங்க, அதுக்குள்ளே வெள்ளம் போயிட்டுது. இங்கே இஞ்சால பாருங்க, இதில் பாருங்க நாயெல்லாம் வந்து நிற்கணும். கொஞ்சம் வெயில் வந்துட்டு இப்போ. மற்ற பாருங்க வெளிநாட்டுக்காரெல்லாம் உள்ளுக்கு வந்து வரியினம். மற்ற சிங்கள பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பேர் போயினம் பாருங்க, கோயிலுக்குள்ளே போயினம்.
பாருங்க, மலைக்கிளையும் வந்து சிங்கள மக்கள் வந்து பாருங்கள் வழியோட வந்திருக்கணும், போய்க்கொண்டிருக்கணும் பாருங்க கோயிலுக்குள்ளே. அதில் பாருங்கள் ஆலயத்துக்கு மேலே நிற்கணும். அது ஒழுகுதோ அப்படி இப்படி அந்த இருக்கா வடிப்புகள் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க எவ்வளோ சிங்கள மக்கள் வந்து லைனில் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நிறைய சிங்கள மக்கள் பாருங்க உள்ளுக்க போய் கொண்டிருக்கணும் ஆலயத்துக்குள்ளே. பாருங்க பௌத்த பிக்கு ஒரு ஆளும் போகிறார் ஆலயத்துக்குள்ள. அங்கே பார்த்தீங்களா? பாருங்க இன்னொரு சிங்கள பிக்கும் வந்து போய் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே வந்து சிங்கள மக்களும் இந்த விருப்பத்தோட நல்லூரான வழிபடுறத நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. Okay okay okay. ஒரு பிக்கு உள்ளுக்க போயிட்டு இன்னொரு ஆள் போக இல்லை, அங்கே நிற்கிறார் வழியில். பார்த்தீங்களா? அவர்களும் வந்து ஆர்வத்தோட வந்து நல்லூரான பார்க்குறதுக்கோ அது வழிபடுறதுக்கோ வந்திருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரும்பாலும் சிங்கள மக்களும் இந்த நல்லூரான அதாவது முருகனை வந்து வழிபடுற ஒரு இயல்பு இருக்குது. அவர்களும் இந்த ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க முன்னுக்கு பாருங்க பூசை தொடங்கிட்டது. இதில் வந்து ஒரு காவடி ஒன்று குத்துப்படுது, ஆடா போயினம் போல இருக்குது. இதில் ஒரு நேர்த்தியை நிறைவேற்றுறதுக்காக செய்யணும் பாருங்க.
இதில் பாருங்க, முன்னுக்கு சிங்கள மக்கள் வந்து ஆச்சரியமாக பார்த்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. இதில் பாருங்க, இந்த மரக்கறிகள், தோட்டத்தில் விளைஞ்ச மரக்கறிகள், தேங்காய் எல்லாம் வச்சிருக்கிறேன் முன்னுக்கு. இதில் பாருங்க, காவடி ஆடிக்கொண்டிருக்கிறோம். இதில் வந்து நிறைய சிங்கள மக்களுடைய வழிபட வந்திருக்கிறோம். அவர்களும் இந்த இதை வந்து வியப்பாக வந்து பார்த்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மழை வெள்ளத்துக்குள்ளேயும் இந்த காவடிகள் ஆடிக்கொண்டிருக்கணும். இல்லை மற்றது முன்னுக்கு பாருங்க, பௌத்த பிக்குகளும் வந்து நிற்கணும். அவைகளும் வந்து இந்த ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொள்றது வந்திருக்கணும் நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இதில் நிற்கிறோம். நிறைய மக்களை பாருங்கள். இதில் மற்றொரு புதுசாக வந்து திருமணம் செய்த ஒரு ஜோடியும் வந்திருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் முஸ்லீம் பிள்ளைகளும் வந்திருக்கணும் பார்க்குறதுக்கு நல்லூரான்ட்ட.
இதில் வந்து நிறைய மக்கள் வந்து நிற்கணும். அதில் இந்த வெள்ளங்களுக்கெல்லாம் நிற்கணும் பாருங்க. முன்னுக்கு இங்கே பார்த்தீங்களா வெள்ளத்தை? கிட்ட போய் பார்ப்போம் அப்படி இருக்கான்னு.
இது வந்தா போடலாம்.
ஓ, இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் ஓடுது தண்ணி, அப்படியே அங்கால போகுது பாருங்க. அப்படியே வழியில் ரோட்டுக்கு போகுது. அதே மாதிரி இஞ்சால போகுது பாருங்க. ஓகே, சந்திப்போம்.
வெள்ளத்தை எடுத்து வெள்ளத்துல கூட போயிங்க.
இங்கே வந்து நல்லூரில் வந்து வெள்ளம், கோயிலில் வந்து வெள்ளம். இப்போ தான் திடீரென ஒரு மழை ஒன்று அடித்தது. அந்த மழையோட வெள்ளம் வந்துட்டுது. நிறைய மக்கள் வந்து உள்ளுக்குள்ளே நிற்கிறோம், ஆலயத்துக்குள்ளே நிற்கிறோம். காலை கழுவிட்டு போவோம் இதில்.